அருள் திருப்பார்வை கிடைக்க கிடைக்க எழுதுகின்றது ஓங்கி நிற்க, எழுதுகின்றது ஓங்கி நிற்க, ஏணி என்பது வளர்ந்து கொண்டே செல்ல, எழுதுகின்றது ஓங்கி நிற்க, ஏணி என்பது வளர்ந்து கொண்டே செல்ல, வளர்ந்து கொண்டே செல்வதனுடைய முக்கிய தத்துவத்தை உணர்கின்ற காலத்தை கொடுத்த கந்த பெருமானை உமது திருவடியால் ரகசிய அபிஷேகமாக செய்திட அழகாக வந்து நின்ற திருமுருகப் பெருமானை திருச்செந்தூர் கடலோர சக்கரவர்த்தி. கடல் என்கின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது, வளர வருகிறது. கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது, வளர வருகிறது. ஜெயிக்கும் உணர்வை தூண்டி நம்பிக்கை என்கின்ற விதையை விதைத்து உமது பக்தனாக எல்லோரையும் ஏற்று அவரவர்களுக்கு தேவையை பூர்த்தி செய்கின்ற காலம் கந்தனுடைய அருளால் வந்து கொண்டே இருக்கும். ஒரு தேடல் என்பது மனதிற்கு எப்போதும் தூண்டுதலை கொடுக்கும். அந்த தேடலில் இருக்கின்ற பாடல்கள் அனைத்தும் பாடலாக பாடி ஏதோ ஒரு காலத்தில் புலமையாக வந்து புத்துணர்ச்சியை தந்து எல்லாம் வாழ்ந்து எப்படி இருந்தாலும் தந்து எதிலும் குடிகொண்டிருக்கின்ற உமது சக்கரவர்த்தியினுடைய ஆள் ஒளி கிடைக்க பெற்று வளர்க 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 என்று சுவையானதை ஊற்றிவிட்ட சுப்பிரமணிய கடவுளே, கடலோர சக்கரவர்த்தி, தேனும் பாலும் உமது மேனியில் செலுத்திட செலுத்திட அதில் இருக்கின்ற கதிர்வீச்சுக்கள் எல்லாம் குளிர வைக்கின்றது. செவியோ வெளியில் எட்டி பார்க்கிறது. திருமுருக காட்சியினுடைய தந்திரங்கள் அனைத்தும் தாமதமில்லாமல் வந்து கவசத்திலே அமர்ந்த குமாரரை நெற்றிக்கண்ணில் அவதரித்தன. உமது அருள் பெறுகின்ற காலம் வந்துவிட்டது. இன்னும் மேசிலிருக்கின்ற உனது தீமைகளெல்லாம் அழித்து வெளிப்பாடாக ஒளியற்றமாக கொடுக்கின்ற உமது திருவருள் பெருகுகின்றே வருகிறது, உயர்ந்து கொண்டே இருக்கிறது. பெருகுகின்றே வருகிறது, உயர்ந்து கொண்டே இருக்கிறது.
எதையும் இனிதாகவும் சக்தியாகவும் புதிதாகவும் வழியாகவும் ஒற்றுமையாகவும் ஒளியாகவும் தீபமாகவும் ஏற்றி அந்த தீபத்திலே இருக்கின்ற நுனியில் காக்கின்ற ஒரு சக்திதான் உனது அபிஷேகத்தினுடைய வெற்றிகள். கொடுப்பேன் என்று நீ நினைத்தால் அந்த வினாடியே கிடைத்துவிடும். தடுப்பேன் என்று நீ நினைத்தால் சாராம்சத்தை பற்றி கேட்டு கொள்வதற்கு செவி போதென்றும், ஒரு சாராம்சத்தை கேட்டு பெறுவதற்கு செவி போதும். ஒரு வம்சத்தை வளர்ப்பதற்கு வாரிசு வேண்டும். அந்த வாரிசை நீ கொடுக்க அந்த வம்சம் வளர வாழையடி வாழையாக. இதற்கெல்லாம் ஒரு சக்தியை உருவாக்கி கொண்டே இருக்கும் பெட்டகமாக திறந்த ஒளி திடலே திரவியமே. இந்த திடலும் திரவியமும் பால அபிஷேகத்திலே உன்னை குளிர வைத்து கண்கொள்ளா காட்சியாக இதயபூர்வமாக உன்னை ஈசனின் மகனே என்று வணங்கிட்டோம் வழிவிட்டாய். நீ அமர்ந்தது கோலமோ கண்கொள்ளா கோலம், நீ காண்பிக்கின்ற காட்சியோ கண்கொள்ளா காட்சி. இதில் தெளிவு என்பதை ஊட்டிவிட்டு நன்மை என்பதை பெருக்க வைத்து ஓடும் என்பதை நிரூபித்து கவசம் என்பதை கையில் கொடுத்து வேலும் செவ்வாய் தோறும் எங்களை காத்தருள்கின்ற சக்தி படைத்த சண்முக கடவுளே. அபிஷேகம் என்பது மிகப்பெரிய தொண்டு உள்ளம். இந்த தொண்டு உள்ளத்தை நல்லுள்ளமாக பயன்படுத்தி இந்த நல்லுள்ளத்தில் சேர்வதெல்லாம் இருகை கூப்பி சேர்ந்து உன்னை நாங்கள் வணங்கும் பொழுது நீங்கள் கொடுக்கின்ற காட்சி இருக்கின்றது. தத்துருவமான காட்சிகள் கண்டு உணர்வதற்கு மனது ஏங்குகிறது. அந்த ஏக்கத்தை எல்லாம் மாற்று மருந்தாக நின்று உனது அபிஷேகத்தில் நாங்கள் காண்பதெல்லாம் பல பலன்கள் முருகா. எத்தனை சிக்கல்களை நீக்கிவிட்டாய், எத்தனை தாமதங்களை தடுத்தாய், எத்தனை காரியத்தை நிரூபித்தாய், எத்தனையோ எத்தனையோ பக்தர்களை இந்த கந்தன் கருணை ஆலயத்திலே அடியெடுத்து வைத்தாய். இதற்கெல்லாம் ஒரு துவாரம் ஒன்று போட்டு விட்டாய்.
தூதுவிடவே என்னை அமர்த்தினாய். அதில் ஏதொரு பகைமை இல்லாமல் வளர்த்தாய். விட்டு ஓடியது எட்டி பிடிக்க வேண்டும் என்று ஏணி கதிர்வீச்சுக்களாக நின்றாய். கதிர்வேல குமாரனாக காட்சி கொடுத்தாய். உமது அபிஷேகத்தில் எண்ணற்ற சக்திகளை எண்ணில் நடக்கும் சந்தன அபிஷேகத்திலே உன்னை குளிர வைத்து பார்ப்பது என்பது குமாரருடைய திருப்பார்வை. உமது கண் விழிகளில் இருக்கின்ற அழகு தோற்றம், உனது நெற்றியில் இருக்கின்ற பரந்த விரிவு, உனது திருமேனியில் இருக்கின்ற அலங்காரம் மின்னிடும் பொழுது எத்தகையாக இருந்தாலும் உன்னை விட்டு நான் என்றும் பிரிய மாட்டேன், அகல மாட்டேன். விரதம் என்கின்ற கட்டுப்பாடை ஏன் வைத்தேன் என்று தெரியுமா? இப்ப சொல்றார், விரதம் என்கின்ற கட்டுப்பாட்டை ஏன் வைத்தேன் என்று தெரியுமா? விரதத்தில் ஒரு மனிதன் அவனை உளிகொண்டு செதுக்க வழிகொண்டு தேட, உளிகொண்டு செதுக்க வழிகொண்டு தேட, இந்த விரதத்தை வழியாக உமது ஆசைகள் எல்லாம் குறைத்து அழகாக என்னை பேச வைக்க வேண்டும் என்பதுதான் விரதத்தினுடைய மகிமை. மௌனத்தினுடைய சக்தி என்னவென்று தெரியுமா? அதை சொல்லி பார்க்க முடியாது, எழுதி பார்க்க முடியாது, சொன்னால் புரியாது, செயல்படுத்தினால் அறியாது, செயலால் காட்டினால் முடியாது, உயர்வால் காட்டினால் கிடைக்காது, உந்துதலால் பார்த்தா தெரியாது, உணர்வால் பார்த்தால் கிடையாது.